Hi everyone, இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த மெத்தடில் பர்டிகுலர் மெத்தடில் பண்ணிங்கன்னா நீங்கள் பெரிய ரிஸ்க் எடுக்க தேவையில்ல, லட்சங்களை வந்து கோடிகளாக வந்து மாற்றலாம். ஒன்லி திங் வந்து எப்போல்லாம் டவுனில் போகுதோ அந்த டைம் மட்டும் நீங்கள் பெரிய அமௌண்ட்டாக இல்லை சிப் மெத்தடில் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஃபிக்ஸட் டெபாசிட்டை விட இரண்டு மடங்கு அல்லது மூன்று மடங்கு வந்து நீங்கள் வந்து லாபம் பெறலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி ஸ்மால் ரிஸ்க். சரி வாங்க ஃபுல்லாகவே பார்க்கலாம். இது வந்து ஒரு educational பர்பஸ்க்காக தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து போடுறேன். வந்து ஃபுல்லாகவே பாருங்கள், வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிற ஃப பேங்க்கோட நேம் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க். ஸோ இந்தியாவை பொறுத்தவரையும் பேங்கிங் ஸ்டெக் செக்டார் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கப்புறம் எதனால் இப்போ இந்த எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் அப்படின்னா, இப்போ நான் எடுத்திருக்கிறது பார்த்திங்கன்னா இந்தியாவோட டாப் ஃபிஃப்டி கம்பெனிஸ், இதில் ரெண்டாவது இடமா இருக்கிறது தான் ஹெச்டிஎஃப்சி பேங்க். இப்போ ஏன் நான் பேங்க் கான்செப்ட் கொண்டு வரேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு அமௌண்ட் வச்சுருப்பீங்க, உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் விருப்பமே இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கலாம், எஃப்டி வந்து போட்டுகிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயும் எஃப்டிலையும் போடுறதை விட, அதாவது ஒரு ஃபண்டு எது தேவையில்லையோ அதை சும்மா பார்க் பண்ணி வச்சுருக்கிறத நீங்கள் இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஸ்டாக்கில் போட்டாலே மூணு மடங்கு நாலு மடங்கு ரிட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா அந்த எஃப்டியை விட தருது. எக்ஸாம்பிளாக வந்து பார்த்துக்கலாம். இப்போ இருபத்தி மூணு மே அந்த பர்டிகுலர் ஏரியாவில் நம்ம வாங்கியிருந்தோம் அப்படின்னா இப்போ வரையுமே ஒன் இயர் கூட இன்னும் ஆகலை, முப்பத்தாறு பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா லாபம் வந்து கிடச்சிருக்கு. சரி அங்கே விட்டுட்டு கொஞ்சம் கிட்டக்க வந்து வாங்கணும்னா மார்ச் மாதம், அதாவது ஒரு மாதம் முன்னாடி வாங்கியிருந்தோம் அப்படின்னா பதினேழு பர்சன்டேஜ் வந்து கிடச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எஃப்டியில் போடுறத விட வந்து நல்ல லாபம் வந்து தருது. But mutual fund subject to market ரிஸ்க்குங்கிறதுனால யாரும் வந்து இதில் பெருசாக வந்து ஈடுபாடு காமிக்கிறதில்ல. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து இந்தியாவோட ரெண்டாவது பெரிய கம்பெனி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் அறுநூற்றி ஐம்பத்தேழு மியூச்சுவல் ஃபண்டு மட்டுமே ஹோல்டிங் பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்ன எந்த மியூச்சுவல் ஃபண்டில் மோஸ்ட்லி வந்து போட்டாலுமே அதில் இந்த பணத்தில் ஒரு ரூபாயோ இல்லை நூறு ரூபாயோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதுக்கு தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பெரிய பெரிய ஆளுங்க வந்து இதோட டவுன் எப்போ கிடைக்கிது, இப்போ பார்த்திங்கன்னா இங்கே ஒரு டவுன் கிடச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் மூவிங் ஆவரேஜ், இதுலேயே வந்து சஸ்டெயின் ஆன பிறகு இங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் பதினேழு பர்சன்ட் வந்து கிடச்சிருக்கும். ஸோ சப்போஸ் ஒன் இயருக்கு முன்னாடி இங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா முப்பத்தாறு பர்சன்டேஜ். அப்போ வந்து இங்கெல்லாம் யோசிச்சு பாருங்கள், ரொம்ப நம்ம கீழே வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இங்கெல்லாம் பண்ணியிருந்தால் எவ்வளோ கிடச்சிருக்குன்னு மட்டும் யோசிச்சு பாருங்கள். மொதல் விஷயம், இது வந்து நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கிற ஒரு கம்பெனி, இந்தியாவோட டாப் கம்பெனி, மொதல் அஞ்சு இடத்துக்குள்ளார இருக்கிற கம்பெனி. அதனால் ரிஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகவே இருக்கும். இது வந்து ஒரு பேங்க்குங்கிறதுனால நம்ம நம்பி வந்து போடலாம். சரி எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு பேங்க்கை காமிக்கிறேங்க. எல்லாத்துக்குமே தெரிஞ்ச நம்ம ஐசிஐசிஐ பேங்க்கு தான், ஓகேங்களா. அதிக பேருக்கு வந்து இந்த பேங்க் ரொம்ப ட்ரஸ்ட்டாகவே இருக்கும். நானும் இதில் அக்கௌண்ட் வச்சுருக்கேன், இதில் வந்து எஃப்டி போட்டுட்ருக்கேன், சேவிங்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போ நான் கொஞ்சம் என்னோடய மெத்தட்லாம் மாற்றிக்கிட்டேன். நான் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐசிஐசிஐ பேங்க்கோட ஷேரை வந்து ஹோல்ட் பண்ணிவிட்டு ரொம்ப நாளாகவே வச்சுருக்கேன். எனக்கு நல்ல ரிட்டர்ன் தருது. இப்போ சப்போஸ் நீங்களும் அதேமாரி வந்து எஃப்டியில் போட்டிருக்கீங்க, அந்த பணம் உங்களுக்கு தேவையில்லைன்னா மட்டும் எப்பயுமே ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். தேவைப்படுற பணத்தை எப்பயுமே வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு அந்த பணம் தேவையில்லைங்கும் போது இப்போ நான் இங்கே வந்து எஃப்டி போடுறேன்னே வச்சுக்கோங்க, ஒரு அசப்ஷன் பண்ணிக்கோங்க, ஒரு ஒரு லட்சம் போடுறேன் போன வருஷம் ஜூனில், எனக்கு இப்போ வரையுமே வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து தந்திருக்கு. ஏன்னா எஃப்டியில் போட்டால் இவ்வளோ தராது, பட் இங்கே இந்த ஸ்டாக்கை வாங்கியிருந்தேன்னா எனக்கு இவ்வளோ தந்திருக்கு. இன்னும் நம்ம லாங் டேர்ம் வியூவில் பார்த்தா எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து லாபம் தந்திருக்கு பாருங்கள். சரி, இதில் வந்து ரிஸ்க் இருக்காதா அப்படின்னு கேட்டால் இருக்கும், பட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்னு சொல்ல வரேன். நீங்கள் வந்து கரெக்டான ஒரு டவுன் ஏரியாவை பார்த்து வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களோட வருமானத்தை இன்னும் அதிகரிக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை விட அறுநூற்றறுபத்தஞ்சு மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஹோல்டிங் வச்சுருக்காங்க. நான் இந்த வீடியோக்காக டெடிக்கேட்டடாக போய் ரிசர்ச் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்ததில் அறுநூற்றறுபத்தஞ்சு மியூச்சுவல் ஃபண்ட் அண்ட் இடிஎஃப் எல்லாம் சேர்த்து இவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட் வந்து பண்ணுறாங்க. நீங்கள் நிஃப்டி ஃபிஃப்டிலையோ நிஃப்டி ஹண்ட்ரட்லையோ நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட்லையோ எந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போட்டாலும் அதில் ஒரு பகுதி அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியாமல் ஐசிஐசிஐ பேங்க்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதை விட இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து என்பிஎஸ் வந்து போடுறீங்களா, நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம், அதில் கூட அதிக ஃபண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஐசிஐசிஐ பேங்க்கில் தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண விருப்பமே இல்லைனாலும் உங்களுக்கே அறியாமல் உங்களோட பிஎஃப் பணம் என்பிஎஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து போடுது. இப்போ வந்து இல்லைங்க நான் தனியாக தாங்க இது பண்ணுறேன், எனக்கு கவர்மெண்ட் சம்பளம், எனக்கு எல்ஐசியில் தான் நான் போட்டிருக்கேன் அப்படின்னா உங்களோட எல்ஐசியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த ஐசிஐசிஐ பேங்க் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் மொதல் அஞ்சு பேங்க்கில் இருக்கிற இடத்துல வந்து இருக்குது. அப்போ பார்த்துக்கோங்க. ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் வந்து லெண்டிங் கொடுத்து சம்பாதிக்கிறாங்க, ஷேர் ப்ரைஸ் அப்ரிஷியேட் ஆகுறதுனால அப்படி சம்பாதிக்கிறாங்க. சாதாரண மக்களான நம்ம தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் மட்டுமே இன்னும் பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம அதிகமாக சம்பாதிக்காமல் இருக்கிறோம். பட் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல வரல. எப்படி ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணி லட்சங்களை வந்து கோடிகளாக அதிக ரிஸ்க் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் மாற்றலாங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க என்னோடய இன்ஃபர்மேஷன் தான். இது வந்து எஜுகேஷன் பர்பஸ்க்காக எடுத்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட வந்து இன் அனலைஸ் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட செக் பண்ணிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் நண்பர் உண உறவினருக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அவங்களும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்களோட பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி அவங்க வந்து வளர்ச்சி அடைவாங்க. நன்றி நண்பர்களே.